டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை பயன்படுத்தி கடந்த காலத்தில் இருந்த குத்தீஸ்வரன் நிகழ்காலத்திற்கு வருகிறான்.
யப்பா, ஃபைனலி I am back பா.
இந்நிலையில் அங்கிருந்த சிங்கம் ஆயா வைத்திருந்த பழைய சோறினை சாப்பிடுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைகிறான்.
பார்த்து போயிட்டாயா, பார்த்து போ. நாளைக்கு சந்திப்போம். டாடா பாய். டாட்டாயா, டாடா டாடா டாடா. ஆயா ஆயா ஆயா, என்ன ஆயா, பல்லு போன வயசுல பேரனுங்களை ஸ்கூல் பஸ்ல ஏத்திட்டு டாடா காட்டுற மாதிரி காட்டிட்டு இருக்கிறா. குத்தீஸ்வரா, நீ யாரே? நீ எப்ப வந்த? என்ன டைம் மிஷின் மெழுகுவர்த்திய பயன்படுத்தி இங்க வந்தியா? ஆயா, என்ன ஆயா இதெல்லாம்? சிங்கம்லாம் நாத்தனாறு ஊறுகாய சாப்பிடுது. அட விளக்கெண்ண பயலே, அது நாத்தனாறு ஊறுகாய் இல்லடா, நாத்தங்கா ஊறுகாய். ஏபா, அது நாத்தங்கா ஊறுகாயோ இல்ல புடலங்கா ஊறுகாயோ இல்ல பாவக்காய் ஊறுகாயோ? எப்படி ஆயா சிங்கம் பழைய சோறு சாப்பிடுது? சிங்கம் is a wild animal தானே நான் படிச்சிருக்கேன். எடே குத்தீஸ்வரா, நீ போனதுக்கு அப்புறம் இங்க ஒரு பெரிய கதையே நடந்திருக்குடே. அது உனக்கு சொன்னா புரியாது. வீட்டுக்குள்ள வாடே, எல்லா கதையும் தெளிவா சொல்றேன். ஆ ஆ.
யாரா இவன் புதுசா இருக்கான்?
தெரியல அண்ணாச்சி, ஆனா பார்த்தா கூலிங் கிளாஸ் எல்லாம் மாட்டிட்டு நல்ல எடுப்பா இருக்கான்.
வந்துட்டானுவ காசை புடுங்கிட்டு போறதுக்கு.
டேய் குட்டி பையா, யாரா நீ? தலையில என்னடா தென்னை மரத்தை வளர்த்து வச்சிருக்க? யாரா நீ?
ஏபா, நீ யாருப்பா தலையில பாலைவனத்தை வளர்த்து வச்சிருக்க?
பாலைவனமா?
டாய் டாய் டாய், நடிக்காதியாடா. 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5 கோடிக்கு நடிக்கிறானுவ பாரு. இங்க பாருப்பா தம்பி, நான் செம கடுப்புல இருக்கிறேன், தள்ளி போய்க்க. ஆயா கிட்ட பேச வேண்டி கிடக்கு.
ஏண்டா எடுபட்ட பயல, என்கிட்ட என்ன பேச்சுடா வேண்டி கிடக்கு? இந்தாடா, இந்த பணப்பைய வாங்க தானே வந்திருக்கா. இத வாங்கிட்டு திரும்பி பார்க்காம ஓட்டமா ஓடிருப்போம்.
தினமும் நேரா நேரத்துக்கு பணம் கைக்கு வருதுங்கிற திமிருல பேசிட்டு இருக்கிற. என்னைக்காவது ஒரு நாள் அந்த சிங்கம் பணத்தை கொடுக்காம போகும்ல, அன்னைக்கு உங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நடு ரோட்டில் நிக்க வச்சு எப்படி திட்டுறன்னு மட்டும் பாரு. கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவிய, அன்னைக்கு கவனிச்சுக்கிறேன்.
ஆயா யாரு ஆயா இவனுவ மிரட்டிட்டு போறானுவ? நான் தான் சொன்னேன் மில்லடே, இது ஒரு பெரிய கதை, உள்ள வா சொல்றேன்.
இன்னைக்கு அந்த ஆயா பேச்சுன பேசல ரொம்ப காண்டா இருக்குதுல, மண்டையெல்லாம் சூடா இருக்குதுல. ஒரு சூடா ஒரு டீயை குடிச்சாதான் சரி வரும். ஒரு டீயை குடிச்சிட்டு போவோம்.
சரி அண்ணாச்சி.
டேய் தம்பி, நீ இன்னும் கிளம்பலையா இங்கிருந்து? என்னடா ஏதோ கொசுவை வாய்க்குள்ள முழுங்கின மாதிரி பேந்து பேந்து முழிச்சிட்டு இருக்கிறா, நீ இன்னும் கிளம்பல சொல்லு.
சிலைக்குள்ள சிங்கம் வரும், சிலைக்குள்ள சிங்கம் வரும், சிலைக்குள்ள சிங்கம் வரும்.
இப்படியே பேசிட்டு இருந்தீன்னா உனக்கு பைத்தியம் தான்டா வரும். இலை நீங்க வாங்கல, நாம போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வருவோம். சூடா ஒரு டீயை குடிச்சாதான் அந்த நாளே சுறுசுறுப்பா இருக்குது.
ஆமா அண்ணாச்சி.
சிலைக்குள்ள சிங்கம் வரும், சிலைக்குள்ள சிங்கம் வரும்.
தோ பாருங்கடா, மூக்க நமக்காக டீயை போட்டு ரெடியா வச்சிருக்கான்.
எலே, முதல்ல பாக்கி 1025 ரூபா 50 பைசா காசை முதல்ல கொடுங்கடா.
எலே மூக்கா, இந்த ஊருக்கே பணம் கொடுக்கறவன் நானு, நீ என்கிட்டயே பணம் கொடுன்னு மிரட்டுறியா? எலே அந்த பைய நீட்டுங்களே. எலே மூக்கா, இந்த பைக்குள்ள எம்புட்டு காசு இருக்குன்னு உனக்கு தெரியுமால? எலே மூக்கா, இந்த பைக்குள்ள 1 லட்சம் ரூபா இருக்குல. ஏதோ 1000 ரூபாய்க்கு பில்டப் கொடுக்கறியே, நாங்கெல்லாம் பேக்கெட்டுக்குள்ளேயே 1 லட்சம் ரூபா வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறவிய. பேக்கெட்டுக்குள்ளேயே 1 லட்சம் ரூபா வச்சிருக்கோமே, உனக்கு சாதாரண ஒரு 1000 ரூபா கொடுக்க மாட்டோம். கடன் பாக்கிலாம் நல்ல நாள் அதுமா திருப்பி கொடுக்க, முதல்ல டீயை கொடு.
இத மட்டும் வாய்க்கிளிய பேசுறானுவ, ஆனா ரூபா கொடுத்த பாடு இல்ல.
மூக்கா பார்த்து கொடுப்போம்ல டீயை.
சிங்கம்.
தினந்தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அண்ணாச்சி, அது நல்லெண்ணெய் விளம்பரம்.
அடே விளக்கணைகளா, நான் கேட்டனா கேட்டனா? பாட்டு நல்லா இருக்கேன்னு பாட்டு கூட பாட விட மாட்டேங்கானுவ. டீ என்ன வாசனையா இருக்கு. அடச்சை, அந்த ஆம வாய மறுபடியும் ஏப்ப விட ஆரம்பிச்சிட்டான். சீக்கிரம் டீயை குடிங்கடா, நமக்கு 1000 வேலை கிடக்கு. இங்கதான் நிக்காம் பாரு, திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு. ஏண்டா ஆமாவாயா, ஒரு 5 நிமிஷம் உன் ஏப்பத்தை உன்னால அடக்க முடியாதா?
சிங்கத்துக்குள்ள சில வரும், சிங்கத்துக்குள்ள சில வரும், சிங்கத்துக்குள்ள சில வரும்.
டாய் டாய் டாய், இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிலைக்குள்ள சிங்கம் வரும்னு இப்போ சிங்கத்துக்குள்ள சிலை வரும்னு சொல்ற?
ஏழை, சிலை வந்துட்டுல. ஆமாட, சிலை மறுபடியும் நம்ம வண்டிக்கே வந்துட்டு.
ஏழை முட்டைக்கண்ணா, என்னடா முட்டை மொழி முழிச்சிட்டு இருக்கிறா சொல்லு.
ஏழை, அண்ணாச்சி பாத்திர போறாவளே, சீக்கிரம் எதையோ போட்டு மறைச்சு வச்சிருவோம். இதோ இந்த துண்டை போட்டு சிலைய மூடி வச்சிருவோம்.
ஏழை முட்டைக்கண்ணா, போறப்ப ஒரு டைலாக் விட்டா வர்றப்ப ஆப்போசிட்ல டைலாக் பேசிட்டு இருக்கிறா, என்னடா ஆச்சு உனக்கு?
அண்ணாச்சி, அவன் கிடக்க அண்ணாச்சி சின்ன பையன், நமக்கு 1000 ஜோலி கிடக்கு, மத்த இடத்துல வசூல் பார்க்கணும்ல, வாங்க.
ஆமாட, நமக்கு 1000 ஜோலி கிடக்கு. சீக்கிரம் வண்டியில ஏறுங்களே.
சிங்கத்துக்குள்ள சில வரும், சிங்கத்துக்குள்ள சில வரும். அச்சச்சோ, ஓ my God. ஏபா, என்னப்பா சொல்றீங்க? இவ்வளோ விஷயம் நடந்துச்சா? அப்படின்னா அந்த ஆண்டி பேய் பஸ் வீட்டுக்கு போயிருக்குதா? நாங்களாம் எதுவும் அந்த பேய் பஸ்ஸ பத்தி பார்க்கல. ஆனா அந்த பூமாரி புள்ளதான் இவள பேய் பஸ் நிகழ்ச்சியில பார்த்ததா சொன்னா. கண்டிப்பா பூமாரி பொய் சொல்ல மாட்டா. அவ சொல்றத பார்த்தா என் மருமவ பேய் பஸ் நிகழ்ச்சியில தான் இருக்கா. பாவம்பா அந்த ஆண்டி ஆண்டி லட்டு கடையை வச்சிட்டு இருந்த ஆண்டிக்கு பேய் பஸ்ல போட்டுட்டு பேய்க்கு லட்டு சுட வச்சிட்டானு விளையாட்டுக்கு. சரி விடுங்கப்பா, நாம டென்ஷனை மறைக்கிறதுக்கு வாங்கப்பா, ஜாலியா எல்லாரும் ஃபேமிலியா படத்துக்கு போயிட்டு வருவோம். ஏண்டா எடுபட்ட பயல, நாங்களாம் இங்க வேதனையில இருக்கிறோம், நீ படத்துக்கு போலாம் வான்னு கூப்பிடுற? ஏபா, நானே பொங்கல் லீவ் விட்டுருக்கானுவ, ஜாலியா வந்து பியூச்சர்ல போய் தியேட்டருக்கு போய் படத்தை பார்க்கலான்னு வந்திருக்கேன்பா. ஆனா நீங்க என்னடான்னா சென்டிமெண்டா பேசி என் ஹாப்பி மூட ஸ்பாயில் பண்றீங்களேப்பா. ஏண்டா விளக்கண பயல, பொங்கல் முடிஞ்சு குடியரசு தினம் முடிஞ்சு அடுத்து காதலர் தினமே வரப்போகுது, நீ இப்பதான் உட்கார்ந்து பொங்கல் கொண்டாட போறியாடா பொங்க வச்ச மண்டையா?
எம்மா எம்மா, கோபப்படாது அம்மா. நம்ம சூழ்நிலை இப்படி இருக்குங்கிறதுக்காக அவனை ஏமா சோகத்துல இழுக்கணும்? இந்த குத்தீஸ்வரன் தான் அந்த எலும்பு கூட அரசனை எதிர்த்து நமக்கு உதவி செஞ்சான், மறந்துட்டியலா? இங்க பாரு குத்தீஸ்வரா.
சொல்லுங்கப்பா, டெல்மி.
நாங்க எல்லாருமே மிகுந்த மன வருத்தத்துல இருக்கோம். எங்களாலலாம் எங்கேயுமே வர முடியாது. உனக்கு வேணும்னா வேணா இந்த இருக்க டிவிய உன் காலகட்டத்துக்கே கொண்டு போய் வேணா பாத்துக்க.
ஏபா, என் காலகட்டத்துல தாமஸ் ஆல்வா எடிசன்ல யாரும் இல்லப்பா, அப்புறம் எப்படி கரண்ட் எடுக்கும்?
இதோ இந்தா, அதுக்கு தான் இந்த பேட்டரியும் சேர்த்து இருக்கு. இதையும் வேணா தூக்கிட்டு போய்க்க. இந்த பேட்டரிய போட்டியனா இந்த டிவி 15 மணி நேரம் நிக்காம ஓடும். இதோ இதுல 25 படம் சினிமா கேசட் இருக்குது. இத வேணா நீ டிவிடி பிளேயர்ல போட்டு கூட பாத்துக்க. எங்களால இதுக்கு மேல எதுவும் உனக்கு செய்ய முடியாது. ஏன்னா நாங்களே ரொம்ப மன வருத்தத்துல இருக்கோம். எங்க குடும்பத்தை விட்டு இதுக்கு மேல டிஸ்டர்ப் பண்ணாத.
பேட்டரி, டிவி, சினிமா படம், கேசட்டு. ஓகே, பொங்கலை கொண்டாடிட வேண்டியதுதான். கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. மெழுகுவர்த்திய பத்த வச்சிருவோம். உள்ளே போ. அடுத்தது நீயும் போ. யபா யபா யபா, பேட்டரி என்ன வெயிட்டா இருக்கு. யபா, பேமிலிஸ் பேமிலிஸ், நான் மறுபடியும் வருவேன்பா.
சத்தத்தையே காணோம். சரி, நாம போவோம். கும்த லகடி லக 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 லக. அப்பா, வயரை கனெக்ட் பண்ணியாச்சு. இனி நல்ல டிவி ஓடும். ஆனா என்னமோ ஒண்ணு மிஸ் ஆகுதே. அட பாப்கார்னு. அட நம்ம ஊர்ல பாப்கார்ன் இருக்காது. பேசாம வேர்க்கடலைய தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். யப்பா, யாரங்க வேர்க்கடலை கிடைக்குமா?
Bigg Boss.